குடிநீரை காணுமே. ஆற்காட்டு துறையில் தண்ணீர் தொட்டி கட்டி கிடக்குது. குடிநீரை காணுமே, குடிநீரை காணுமே. கொள்ளை. குடிநீர் முதல் குப்பை வரை மக்கள் வரிப்பணம், மக்கள் வரிப்பணம். கொள்ளையோ கொள்ளை, கொள்ளையோ கொள்ளை. கெட்டு போச்சு, கெட்டு போச்சு. அம்மாவின் அரசு திட்டங்கள் கெட்டே போச்சு, கெட்டே போச்சு. கொள்ளை இது, கொள்ளை இது, ஊழல் இது, ஊழல் இது. யாரோ கட்டிய பாலத்தில் கொள்ளையோ. கண்ணு தெரியல, கண்ணு தெரியல, தெரியல, கண்ணு தெரியல. நகராட்சி நிர்வாகத்திற்கு கண்ணே தெரியல. வேதாமிர்த ஏரிய பார்க்க, வேதாமிர்த ஏரிய பார்க்க நகராட்சி நிர்வாகத்திற்கு கண்ணே தெரியல, கண்ணே தெரியல. நகராட்சி நிர்வாகத்திற்கு கண்ணே தெரியல. நகராட்சி தீர்மானம் ரத்தானது. நகராட்சி தீர்மானம் ரத்தானது. பஸ் ஸ்டாண்டு காரிக்கோனார் தோப்புக்கு போகுது என்ற தீர்மானம் ரத்தானது, ரத்தானது. தீர்மானம் ரத்தானது. தேரோடும் வீதியில், தேரோடும் வீதியில் போட்டாரே தடை, போட்டாரே தடை, புகழேந்தி போட்டாரே தடை,
போட்டாரே தடை.
போடாதே சிமெண்ட் சாலை என்று,
போடாதே சிமெண்ட் சாலை என்று,
போடாதே சிமெண்ட் சாலை என்று, சிமெண்ட் சாலை போடாதே, போட்டால் நகராட்சியில் பணம் இல்லை,
போடாதே சிமெண்ட் சாலை, சிமெண்ட் சாலை போடாதே. போட்டால் நகராட்சியில் பணமில்லை,
போட்டால் நகராட்சியில் பணம் இல்லை,
போட்டால் நகராட்சியில் பணமில்லை.
நின்று போனது, நின்று போனது,
நின்று போனது, நின்று போனது.
தேரோடும் வீதி சிமெண்ட் சாலை
தேரோடு சிமெண்ட் சாலை
நின்று போனது, நின்று போனது, தேரோடும் வீதி சிமெண்ட் சாலை
நின்று போனது, நின்று போனது. தேரோடு வீதி சிமெண்ட் சாலை
நின்று போனது, நின்று போனது, புகழேந்தியால் நின்று போனது,
நின்று போனது, நின்று போனது. புகழேந்தியால் நின்று போனது.
நகராட்சியில் பணம் இல்லை, சொன்னது யார்?
நகராட்சியில் பணமில்லை. சொன்னது யார்?
புகழேந்தி.
புகழேந்தி.
வந்துவிட்டது, வந்துவிட்டது, தேரோடும் வீதி சிமெண்ட் சாலை வந்துவிட்டது, வந்துவிட்டது,
வந்துவிட்டது, வந்துவிட்டது. தேரோடு வீதி சிமெண்ட் சாலை வந்துவிட்டது, வந்துவிட்டது.
வருகிற 26 டெண்டர்,
வருகிற 26 டெண்டர்.
வந்தே விட்டது, வந்தே விட்டது.
வந்தே விட்டது, வந்தே விட்டது.
தேரோடு வீதி, சிமெண்ட் சாலை வந்து விட்டது, வந்து விட்டது.
தேரோடு வீதி, சிமெண்ட் சாலை வந்து விட்டது, வந்து விட்டது.
சொன்னது யாரு? சொன்னது யாரு?
சொன்னது யாரு? சொன்னது யாரு?
சொன்னது யாரு? சொன்னது யாரு?
சொன்னது யாரு? சொன்னது யாரு?
வேதாரண்யத்திற்கு குடிநீர் வேண்டாம் என்று சொன்னது யாரு?
வேதாரண்யத்துக்கு குடிநீர் வேண்டாம் என்று சொன்னது யாரு?
ஊரெங்கும் நகரமெங்கும் குடிக்க தண்ணீர், அதுக்கு பேரு ஜல் ஜீவன் அமருத்.
ஊரெங்கும் நகரமெங்கும் குடிக்க தண்ணீர், அதுக்கு பேரு ஜல் ஜீவன் அமரோத்.
அதுக்கு பேரு ஜல் ஜீவன் அமருத்.
அதுக்கு பேரு ஜல் ஜீவன் அமரோத்.
இது 60-40 திட்டம்.
அது 60-40 திட்டம்.
இது 60-40 திட்டம்.
இது 60-40 திட்டம்.
வேதாரண்யம் நகராட்சிக்கு குடிக்க தண்ணீர் வேண்டாம் என்று
வேதாரண்யம் நகராட்சிக்கு குடிக்க தண்ணீர் வேண்டாம் என்று அமருத் திட்டம்
அமருத் திட்டம் வேதாரண்யத்திற்கு வேண்டாம் என்று வேண்டவே வேண்டாம் என்று சொன்னது யாரப்பா?
வேதாரண்யத்துக்கு வேண்டாம் என்று வேண்டவே வேண்டாம் என்று சொன்னது யாரப்பா?
சொன்னது யாரப்பா?
சொன்னது யாரப்பா?
டிராக்டர் டேங்கர்ல, டிராக்டர் டேங்கர்ல தண்ணியில் கொள்ளையடிக்கும் கூட்டம் அது.
டிராக்டர் டேங்கர்ல, டிராக்டர் டேங்கர்ல தண்ணீர் கொள்ளையடிக்கும் கூட்டம் அது.
தண்ணியில் கொள்ளையடிக்கும் கூட்டம் அது.
தண்ணீரில் கொள்ளையடிக்கும் கூட்டம் அது.
வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம்.
வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம்.
வேதாரண்யத்தை நான்காம் முறையும் மக்களின் பேராதரவோடு வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம்.
வேதாரண்யத்தை நான்காம் முறையும் மக்களின் பேராதரவோடு வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம்.
ஊழல் அதிகார திமுக ஆட்சியை,
ஊழல் அதிகார திமுக ஆட்சியை,
ஊழல் அதிகார திமுக ஆட்சியை,
ஊழல் அதிகார திமுக ஆட்சியை,
போதைப் பொருள் சந்தையாகிய திமுக ஆட்சியை,
போதைப் பொருள் சந்தையாகிய திமுக ஆட்சியை, போதைப் பொருள்
போதைப் பொருள் சந்தையாக்கிய திமுக ஆட்சியை, சட்டம் ஒழுங்கை சீர்கெடுத்த திமுக ஆட்சியை, பாலியல் பலாத்காரத்தை கண்டுகொள்ளாத திமுக ஆட்சியை, மணல் கொள்ளை திமுக ஆட்சியை,
சந்தையாக்கிய திமுக ஆட்சியை, சட்டம் ஒழுங்கை சீர்கெடுத்த திமுக ஆட்சியை, பாலியல் பலாத்காரத்தை கண்டுகொள்ளாத திமுக ஆட்சியை, மணல் கொள்ளை திமுக ஆட்சியை,
கனிம கொள்ளை திமுக ஆட்சியை,
கனிம கொள்ளை திமுக ஆட்சியை,
டாஸ்மாக் கொள்ளை திமுக ஆட்சியை,
டாஸ்மாக் கொள்ளை திமுக ஆட்சியை,
இபி டிரான்ஸ்பார்மர் கொள்ளை திமுக ஆட்சியை,
டிரான்ஸ்பார்மர் கொள்ளை திமுக ஆட்சியை,
இபி டிரான்ஸ்பார்மர் கொள்ளை திமுக ஆட்சியை, டிஎன்சிசி லாரி ஊழல் திமுக ஆட்சியை, லெட்ரின் ஊழல் திமுக ஆட்சியை, விவசாயிகளின் விரோத திமுக ஆட்சியை, மீனவர்களின் நலன் காக்க தவறிய திமுக ஆட்சியை,
இபி டிரான்ஸ்பார்மர் கொள்ளை திமுக ஆட்சியை, டிஎன்சிசி லாரி ஊழல் திமுக ஆட்சியை, லெட்டின் ஊழல் திமுக ஆட்சியை, விவசாயிகளின் விரோத திமுக ஆட்சியை, மீனவர்களின் நலன் காக்க திமுக ஆட்சி.
நெசவாளர்களின் வாழ்வில் இருளை ஏற்றிய திமுக ஆட்சியை,
நெசவாளர்களின் வாழ்வில் இருளை ஏற்றிய திமுக ஆட்சியை,
மக்கள் விரோத திமுக ஆட்சியை, மக்கள் விரோத திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம், வீட்டுக்கு அனுப்புவோம்,
மக்கள் விரோத திமுக ஆட்சியை, மக்கள் விரோத திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம், வீட்டுக்கு அனுப்புவோம்,
வீட்டுக்கு அனுப்புவோம், வீட்டுக்கு அனுப்புவோம், ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்புவோம்.
வீட்டுக்கு அனுப்புவோம், வீட்டுக்கு அனுப்புவோம். ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்புவோம்.
எடப்பாடியாரை கோட்டைக்கு அனுப்புவோம்.
எடப்பாடியாரை கோட்டைக்கு அனுப்புவோம்.
எடப்பாடியாரை கோட்டைக்கு அனுப்புவோம்.
எடப்பாடியாரை கோட்டைக்கு அனுப்புவோம்.
ஆட்சி அமைப்போம், ஆட்சி அமைப்போம்,
ஆட்சி அமைப்போம், ஆட்சி அமைப்போம்.
பேரறிஞர் பெருந்தகை அண்ணா, பேரறிஞர் பெருந்தகை அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவி அம்மா ஆகியோர் வழியில், எடப்பாடியார் தலைமையில், ஆட்சி அமைப்போம், ஆட்சி அமைப்போம், ஆட்சி அமைப்போம், ஆட்சி அமைப்போம், வீட்டுக்கு அனுப்புவோம், வீட்டுக்கு அனுப்புவோம், ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்புவோம்.
பேரறிஞர் பெருந்தகை அண்ணா, பேரறிஞர் பெருந்தகை அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவி அம்மா ஆகியோர் வழியில் எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி அமைப்போம், ஆட்சி அமைப்போம், ஆட்சி அமைப்போம், ஆட்சி அமைப்போம். வீட்டுக்கு அனுப்புவோம், வீட்டுக்கு அனுப்புவோம். ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்புவோம்.
எடப்பாடியாரை கோட்டைக்கு அனுப்புவோம்.
எடப்பாடியாரை கோட்டைக்கு அனுப்புவோம்.